Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு chickengravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் அருமையான காம்பினேஷன். chicken எடுத்தால் ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ஆறு லவங்கம், ரெண்டு மராத்தி மொக்கு, ரெண்டு அன்னாசி பூ சேர்த்திக்கலாம். அஞ்சு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இது கூட அஞ்சு முந்திரி உடச்சி சேர்த்திருக்கேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பே லீஃப், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திட்டு லேசாக கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வந்ததுக்கப்புறமா வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் காரத்துக்கு மிளகா மட்டும்தான் சேர்த்துறேன். நான் ஆறு மிளகா சேர்த்துறேன், நாலு காஷ்மீரி சில்லி சேர்த்துறேன். காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்த்திக்கிறேன், காரத்துக்காக இல்லை. நீங்கள் காரம் தேவைப்பட்ட இன்னொரு ரெண்டு மூணு மிளகா சேர்த்திக்கலாம். வேறு எந்த பொடியுமே நான் சேர்த்துறதில்ல. நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக பொடி அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அடுத்ததாக அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது சேர்த்திக்கிறேன். கடலெண்ணெயில் தாளித்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வதக்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும். அதனால் ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பழுத்ததாக இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். தக்காளி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி சேர்த்திக்கலாம். இந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறமா அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேறு எந்த பொடியுமே வேண்டாம். கரம் மசாலா பொடி, தனியா பொடி எதுவுமே தேவையில்லை. நம்ம சேர்த்துன கரம் மசாலா பொடி நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பரட்டி விட்டதுக்கப்புறமா சிக்கன் சேர்த்திக்கலாம். நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தி ஒரு மூணு தடவை நல்லா அலசி வச்சுருக்கேன். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இப்போ சிக்கனை சேர்த்திட்டு ஒரு தடவை அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்ட ப்ளைன் மிளகாய் பொடி சேர்த்திக்குங்க.
வேறு சாம்பார் பொடி எதுவுமே சேர்த்த வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா பிரட்டி விட்டோம்னா சிக்கனில் உப்பு காரம்லாம் இறங்கும். அடுத்ததாக நான் மிக்சி கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். ரொம்ப தண்ணி வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் வேறு சேர்த்துவோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக விடலாம். சிக்கன் நல்லா வேகணும். அதனால் மூடி வச்சுட்டு அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். சிக்கன் நல்லா வேகணும். மூடி வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த ப்ராசஸ் வந்துட்டு சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்குங்க. ஃப்ளேம் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. பாத்திரமும் கெட்டியான பாத்திரம் வச்சுக்கிட்டோம்னா அடி பிடிக்காமல் வெந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் மூடி தேங்காவை துருவிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால், ரெண்டாவது பால் எல்லாமே சேர்த்து ஒரு கப் அளவுக்கு நான் விட்டுக்கிறேன். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். தண்ணி விட்டிங்கன்னா குழம்பு தண்ணி மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். கொதித்து வரும்போது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் விடலாம். நல்லா தலை தலைன்னு கொதித்து வரணும். இது மாதிரி தலை தலைன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விடலாம். அப்போ தான் அந்த எண்ணெய் கசிஞ்சு வரும். குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் சிம்மில் வச்சிட்றேன். சிம்மில் வச்சுட்டு டூ மினிட்ஸ் விடலாம். ஸ்பைசஸ்லாம் அளவாக இருக்கும், ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சு விட்டுட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அட்டகாசமான chickengravy ரெடி ஆகிடுச்சு. எப்போவும் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்தோம்னா டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. காரம் அதிகமாக இருக்காது, ஸ்பைசஸ் அதிகமாக இருக்காது. அதனால் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். chicken எடுத்தால் கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லுவீங்க. இது செஞ்சுட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாது ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.